திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 85. அல்புரூஜ் – நட்சத்திரங்கள். வசனங்கள் 1 முதல் 10 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
والسماء ذات البروج.
நட்சத்திரங்களை கொண்ட வானத்தின் மீது சத்தியமாக.
واليوم الموعود.
வாக்களிக்கப்பட்ட அந்த நாளின் மீது சத்தியமாக.
وشاهد ومشهود.
சாட்சியாளர் மீதும் சாட்சி கூறப்படுபவரின் மீதும் சத்தியமாக.
قتل أصحاب الأخدود. النار ذات الوقود.
எரிபொருட்களை கொண்ட நெருப்பு குண்டங்களை உடையோர் சபிக்கப்பட்டனர்.
إذ هم عليها قعود.
அப்போது அவர்கள் அதன் அருகில் இருந்தனர்.
وهم على ما يفعلون بالمؤمنين شهود.
அவர்கள் இறை நம்பிக்கையாளர்களை என்ன செய்தார்கள் என்பதற்கு அவர்களே சாட்சிகளாவர்.
وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد.
மிகைத்தவனும் புகழுக்குரியவனுமாகிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் என்பதற்காகவே அவர்களை பழிவாங்கினார்கள்.
الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد.
வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியதாகும். ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் சாட்சியாளனாக இருக்கிறான்.
إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق.
இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் பாவ மன்னிப்பு தேடாமல் இருப்போருக்கு நரக வேதனை உண்டு. மேலும் அவர்களுக்கு எரிக்கும் வேதனையும் உண்டு. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.